நாங்கள் இப்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு மஞ்சள் நீராட்டு விழா தாங்க. நாங்கள் இங்கெல்லாம் க்ரௌடாக இருக்குன்னு ஸ்ட்ரெயிட்டாக மண்டபத்துக்கு போயிட்டோம். ட்ரம்ஸ் எல்லாம் வாசித்து சூப்பராக டான்ஸ் எல்லாம் ஆடினாங்கங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது ஒரு மஞ்சள் நீராட்டு விழா தாங்க. தாய் மாமா சீரெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. உள்ளே எல்லாரும் சீர் தாம்பூலம்லாம் இறக்கி வச்சிட்ருக்காங்க ஸ்டேஜில். அப்படியே சாப்பிட்ற இடத்துல பந்தியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்கங்க.
நாங்கள் இங்கே சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். ஃபங்க்ஷன்லாம் நடந்துகிட்ருக்கு. பிரியாணி தாங்க சர்வ் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி, ரைத்தா, ஸ்வீட்டுக்கு லட்டு, அதுக்கப்புறம் மசால் வடை எல்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு இதெல்லாமே இருந்தது ஒயிட் ரைஸோட.
ஏ அவ்வளோதான், பந்தி முடிஞ்சிருச்சு, எந்திரிச்சு போ.
அப்படியே நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் சொந்தக்காரங்க கிட்டலாம் கொஞ்சம் வம்பிழுத்துட்டு இருந்தோம். சொந்தக்கார பசங்க கிட்ட.
இதுக்கு தான் என்ன ஏ- பந்தி முடிஞ்சு உக்காந்துக்கிட்டே இருக்கிற?
ஆக்சுவலாக relatives கிட்டலாம் இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்னா தாங்க பேச முடியுது. அவங்களெல்லாம் ஒன்றா வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனில் தான் பார்க்க முடியுது. அதனால் அப்படியே ஒவ்வொருத்தவங்க கிட்டேயா போய் பேச்சு கொடுத்து அப்படியே பேசிட்டு அப்படியே சும்மா வம்பிழுத்துட்டு அப்படியே வந்துட்டுருந்தோம்.
எங்க அங்க லட்டு இருந்துச்சே?
நாங்கள் அப்படியே மொய் வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வெளியே கொஞ்சம் பேர் இருந்தாங்க, தெரிஞ்சவங்க, relatives தான். அவங்கக்கிட்ட அப்படியே பேசிட்டு அப்படியே நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும் வீட்டுக்கு தேவையான பொருள். அதனால் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வண்டி எடுத்துகிட்டு எடப்பாடி கிளம்பிட்டோம். நாங்கள் அப்படியே ரிலையன்ஸ் மார்ட் வந்து கொஞ்சம் தேவையான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். கிளம்புற வழியில் இந்த கரும்பு ஜூஸ் கடை இருக்குது. இந்த கரும்பு ஜூஸ் கடையில் போயிட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் கரும்பு ஜூஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ம்.